Hello, good morning. இப்போ மணி அஞ்சே கால் ஆச்சு. மழை வெடி வெடி தூறிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வாசல் துடைக்கிற வேலையே இல்லை. தூரலே நிற்கல, ஓரளவுக்கு தூரல. பசங்க தான் பாலை பீச்சுறாங்க, பால் பீச்சிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேர். அஞ்சரைக்கே நீ அரிசி தண்ணிக்குள்ளே ஓட்டேன். இன்னைக்கு மணி ஆறே கால் ஆயிடுச்சு. வரும் ஆனால் வெடி வெடி மழை தூரம் காட்டி இன்றைக்கி மாடே பிடிச்சி கட்ட போகல. ஒரு சூறை அடிக்குதுன்னு இப்போ தீனே திங்கிறது இல்லை. அதை சரி போட்டு மிதி மிதி மிதிக்குதுன்ட்டு வெய்ய வந்தால் கட்டிக்கலான்ட்டு வந்துடுச்சு. சரி, அதுக்குள்ளே அரிசி அரைச்சி வச்சுட்டு போயிடலாம். குக்கரில் ஆட்டினா தான் நல்லா இருக்குன்ட்டு பாருங்க, போத்தியே வைக்கிறதில்ல. ம் காய் இன்னைக்கு ச கடைசி நாள் சந்தை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காயெல்லாம் முடிஞ்சது. இன்றைக்கி ஒரு புடலங்காய் இருக்குது. முருங்கைக்காய் தோட்டக்காரர் யாராவது கொடுத்தாங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். அதே சாம்பார் வச்சுக்கலான்ட்டு. ரெண்டு தடவை கழியிற தண்ணியை மட்டும் மாட்டுக்கு ஊற்றிக்கிறது, மூணாவது தடவை கீழே ஊற்றிக்கிறது. பச்சை தண்ணியாட்டு இருக்குது. அது இங்கேருந்து ஏன் வெறும் தண்ணி சமந்துட்டு போகும்ன்ட்டு போகும், கீழே கழுவி ஊற்றிடுது. ரெண்டு நாளாக வாஷிங் மிஷின் ரிப்பேராக போய் அது இன்ன வரைக்கும் வரல. தண்ணி மட்டும் வர மாட்டேங்குது. துணி வேறு ரெண்டு நாள் துணி சேர்ந்து போச்சு. ஏதோ ரெடி பண்ணிக்கிறாங்க.
தண்ணி வேறு இல்லை. ஆறு எட்டு ஒன்பது பன்னெண்டு கப்பு வேணும். ஒம்பது கப்பு தான் ஊற்றிருக்கிறேன். இது சூடாக வரைக்கும் ஒரு நேரம் பற்ற வச்சு விட்டு போயிடலாம். புளி ரெண்டுலேயும் ஊற வச்சாச்சு ரசத்துக்கும். ரெண்டா வேலைக்கு தண்ணி கொண்டாந்துட்டாங்க. ஆற்று நிற்கிறதுக்கு தண்ணி செவையேன்னு வருது. போய் அண்டா வெளியவே கழுவி தண்ணி கொண்டு வந்துடலாம். சாப்பாடு வச்சிட்ருக்கிறேன். அப்படி தண்ணி கொண்டாந்து ஊற்றி வச்சாச்சு. பருப்பு பருப்பு வர மிளகாய் பூண்டும் போட்டுடலாம். மஞ்சத்தூள். பழைய சாப்பாடு குடிக்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி தம்பி ஒரு டம்ளர் குடிச்சாச்சு.
இறக்கியாச்சுல்ல, அது ஒன்றும் இல்லையில்ல.
முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கிறேன். பொடி மாசு மாதிரி செஞ்சுக்கலான்ட்டு உப்பு மட்டும் போட்டுருக்குறேன் பாருங்களேன். தம்பி வேன் வந்துருச்சு. தனியம்மா எங்கே? இன்னைக்கு பாருங்க எல்லோ. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமு. திங்கக்கிழமை மட்டும் இந்த ட்ரெஸ்ஸு. சும்மா பாய் பாய். ஆ நல்லா சாப்பிடுண்ணா. என்ன சமையல் வேலை கொஞ்சம் முடியாது இருக்குது. இப்போதான் அப்பளம் பொரிக்கலான்ட்டு எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. எண்ணெய் காஞ்சிட்டு தம்பி வேன் வச்சு விட்டு தான் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் வச்சு வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுருக்குறேன். என்ன அப்பளம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிட்டு. ஹலோ வாங்க சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு இன்றைக்கி ரெண்டு மூணு பேர் சாப்பிட்டு போயிட்டாங்க. வே கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு. முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் கேரட் ரெண்டும் போட்டிருக்கிறேன். புடலங்காய் பொரியல், தக்காளி சாப்பாடு கலரி இருக்கிறேன். சூப்பர்.
உருளைக்கிழங்கு பொடி மாஸ், தக்காளி சாப்பாட்டு சூப்பராக இருக்குது. முருங்கைக்காய் சாம்பாருக்கு அப்பளம், ரசம், சாம்பாருக்கு நெய். உங்களுக்கு எது பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். மணி பன்னெண்டு. இன்னைக்கு துணி நேற்று மிஷின் ரிப்பேராக போய் வாஷிங் மிஷின் இன்ன வரைக்கும் துணி போட்டு விட்றக்கே சரியாக போச்சு. காலையில் ஆறு மணிலேருந்து ஓடிட்டு இருக்குது பாருங்களேன். இப்போ தான் வரும் டீ எடுத்துகிட்டு போகிற மணி பன்னெண்டு அஞ்சாயிருச்சு. சூளாக்கி சுற்றி சேறு பூசணும் பாருங்க, கல்லடிக்கு பூசிகிட்டு இருக்கிறாங்க. இது ஊரா அடுப்பு பாருங்க. தெரியாதவங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு ஓகே. இது ஊரா அடுப்பு, இதுக்குள்ளே தீ போட்டுவிட்டு எரிப்பாங்க. இன்றைக்கி சாயந்தரம் போடலான்ட்டு இருக்கிறாங்க. மழை என்ன பண்ணுன்னு தெரியல. இப்படி பூசுறது பாருங்க, துளி கூட புகை கூட வராத அளவுக்கு பூசிடுறாங்க. சூப்பராக இந்த அளவுக்கு இந்த கேப்புக்கெல்லாம் பூசிடுவாங்க. இது கல், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சந்தெல்லாம் இருக்கு பாருங்க. பட்டறையில் டீயை வச்சுட்டு பாருங்க அப்படியே வந்துச்சு சர்வீஸ். பட்டறையில் வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை, ஏன்னா பாட்டு பயங்கரமாக பசங்கள்லாம் வச்சு விட்ருந்தாங்க. சரி அதனால் ஃப்ளாஸ்க் மட்டும் வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்துக்கிட்டு எங்கள் உழைப்பாளிகளை பாருங்க. குமரா டீ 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 டீ. இன்னைக்கு நான் வரலைங்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரருக்கு வேலை. ரெண்டு பேரும் இருந்திருந்தா ஹெல்ப்பாக இருக்குது. இன்றைக்கி இந்த துணிக்கோசரமே இன்றைக்கி எங்கேயுமே போகிறக்கில்ல பாருங்களேன். சாப்பாட்டுக்கு கூட அரிசி இல்லாத வெயிட் பண்ணல. ஆனால் அந்த துணி மேட்ரு மட்டும் எனக்கு கடுப்பாகுது. ஏகப்பட்ட துணி சேர்ந்துருச்சு. அது மானம் வேறு சாயந்தரம் ஆனால் மழை வந்துடுது. டீயை கொடுத்துட்டு மறுபடியும் கிளம்புறது தான். வண்டி வா கழுவறக்கு வந்தது தான். எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. உத்துப்பார் பங்காளி உழைப்பில் வாங்கியது. சூப்பராக இருக்குது. உத்துப்பார் பங்காளி உழைப்பில் வாங்கியது. நிறைய படிச்சிருக்கிறேன், ஆனால் இது நல்லா இருக்கு. டாரஸ் பெருசு தான்.
பாருங்க, டீ கொண்டாரங்காட்டி பசங்க பத்து நிமிஷம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கக்கா ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு. ஒரு ரோஸ் சும்மா இருக்குது, ரெண்டு மோட்டர் ஓடிட்டு இருக்குது பாருங்களேன். ஒரு மோஸ் ஒரு ரோஸ் சும்மா வேஸ்ட்டாக கிடக்குதுன்னு பசங்க இதை கொஞ்சம் பாதியாவது கழுவி விட்டு போங்கக்காங்குது. பார்க்கலாம். டீ குடிச்சிட்டு கழுவிக்கலான்ட்டாங்க. வராங்க பசங்க. பாருங்க, மறுபடியும் ஒரு பையன் பொடி பண்ணிட்டான் பாருங்க. பையன் பட்டறையிலேருந்து ஒரு பையனை அனுப்பிச்சி விட்டாங்க. சரின்ட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். குடிக்கிற தண்ணி இல்லைன்ட்டு மறுபடியும் ஒரு இடத்துல கொண்டு போயிட்டுருக்கிறேன். அரிசி தண்ணிக்குள்ளே ஓட்டு வந்துட்டேன். ரொம்ப இன்னைக்கு வெயில் பாருங்களேன். காலையில் ஒவ்வொரு கேன் கொண்டு போனேன், டீ கொண்டு போவேலையே. போனதையும் குடிச்சிட்டாங்களாமா. நீ வர ரெண்டு மணி வரைக்கும் யார் கிடக்குறது ஃபோன் பண்ணிட்டாங்க. கிளம்பி போயிட்டுருக்கிறேன். டக்குன்னு ஓஸ் கட் ஆயிடுச்சு பாருங்க. அது டவுட்டுக்கு தான் போன வாரமே ஓஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் சரி கட்டான போட்டுக்கலாம்னு விட்டு வச்சுருந்தோம். ம் புது ஓஸ் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தோம். இந்த ஓஸ் ஆகாதாப்பா, ஃபுல்லாகவே பாதி ஆகுமா?
அது குட்டி ஓட்டா போயிட்டு கரெக்டாக
கட் ஆயிடுச்சு. அது நம்ம நேற்றே ஃபிட் பண்ணியிருக்கலாம்.
அந்த இடத்து போயிட்டு
சரி நேற்று நான்
அது பழம் பொருள் பைத்தியம் தெரியுது.
ஓஸ் ரொம்ப இதாயிடுச்சு, ரொம்ப நாள் ஆகுங்க. இந்த ஓஸ் போடுறதுக்கே இன்னொரு ஆயிடுது. புது ஓஸ் மாத்துறதுக்கே அரை மணி நேரம் ஆகுது.
மதிய சாப்பாடு வச்சுட்டாங்க எங்கள் மாமியார். முட்டை பொரியல் பண்ணலான்ட்டு விரித்து பார்த்தேன். இது ஏதோ ஒரு முட்டை இருக்குது, இதில் நாலு அஞ்சு முட்டை இருக்குது. பொரியல் பண்ணிக்கலாம். ஹலோ வாங்க, மதிய சாப்பாடு ரெடி. பாருங்க, ஒயிட் ரைஸு. ஒயிட் ரைஸ்க்கு நல்லா கேரட்டும் முருங்கைக்காயும் போட்டிருக்குது. காய் நிறைய போட்டுக்கலாம். நெய், முருங்கைக்காய் சாம்பார், கேரட்டு ரெண்டும் போட்டது, முட்டை பொரியல், புடலங்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொடி மாசு, ரசம், நல்லா தக்காளி ரசம் சூப்பராக இருக்குது. தக்காளி சாதம், தக்காளி சாப்பாடு, இது தயிர் சூப்பராக இருக்குது. எங்கள் மாட்டுப்பாலே தான் தயிர் சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். சின்ன தம்பிக்கு மட்டும் ஒரு தோசை வெங்காயம் போட்டு.
இங்கே வந்துக்கிறதா?
என்னங்க தா தண்ணிக்கேன்னு போன் பிடிச்சி வச்சு எடுத்துகிட்டு போங்க.
எங்கே
தா அபீட் பிடிச்சி வச்சுருக்கிற மாதிரி.
நாங்கள் கொண்டு வந்தது தானே.
நான் ஒரு கேன் எட்டு வந்தேன். நீங்கள் இப்போ கொண்டாந்தது பார்த்து சர்வீஸ்லேருந்து கொண்டாந்தது அங்கே தான் இருக்குது. இப்போ சாப்பிட்டுட்ருக்குறாங்க. தம்பிக்கு என்ன சாப்பாடே வாய்க்கு பிடிக்க மாட்டேங்குது.
அங்கே போகிற வேலை இருக்குன்னு நான் குமாரோட போயிட்டு இருந்தேன்.
மணி நாலரை. பெரிய தம்பி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நகை கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. இது சொல்கிறதுக்காகங்கிறதான் பழைய நகைக்கு புது நகைக்கு வித்தியாசம் பாருங்களேன். எல்லாம் தம்பி இது வெள்ளி நிறைய கட் ஆயிடுச்சு. செயினே இப்போ ரெண்டு செயின் எடுத்து கட் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இது என் பொண்ணோடது கொடி பாருங்க. இது இப்போ இது ஏழு வருஷம்தான் ஆகுது ப கல்யாணத்தப்போ போட்டது. பாருங்க, இது ரெண்டாவது இடம் மாத்திரைக்கு போகிறேன். இது கட் ஆயிடுச்சு. என்னோடது பாருங்க, இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு கல்யாணம். இருபத்தெட்டு வருஷம், இருபத்தி எட்டு இருபத்தாறு வருஷமாக போட்டிருக்கிறேன். ரெண்டு வருஷம் வந்து கவரிங்கில் போட்டிருந்தேன். பாருங்க, இருபத்தி ஏழு வருஷமாக போட்டிருக்கிறேன். என்னோடது பாருங்க, இந்த உருண்டை கொடி மாதிரி இருக்கிறது அரணான்னு சொல்லுவோம். வேறு இது ஏழு பவுன் தான், அது ஏழு பவுனு. பார்த்திங்கன்னா என்னோடது இன்னும் ஒன்றாகலை. இங்கே மட்டும் வெள்ளி மாற்றினேன். இப்போ இது ரெண்டாவது தடவை போகிறேன். வளையல் பாருங்க, இது மாதிரி பண்ணி நான் ஃபஸ்ட்டு பண்ணையிலே வந்து என்னென்ன வித்தியாசமாக பழைய மாடல்ன்ட்டு ஹென்றுச்சு. இது ஒன்றரை ஒன்றரை பவுன் தான். பாருங்க, இது ஒன்றரை ஒன்றரை பவுன். இதை நான் வீட்டு யூஸுக்கு போட்டுட்ருக்கிறேன். இது பாருங்க, இது வீட்டு யூஸுக்கு தான் போட்டுட்ருக்குது. இது இப்படி ப வாங்கி இது ஒன்றரை பவுன் தான். பாருங்கள், இது எப்படி கட் ஆயிடுச்சு. இந்த வாரத்துலேயே இதுவும் கட் பண்ணிருச்சா, இதா இதுவும் கட் ஆயிடுச்சு. ப்ரேஸ்லெட்டும் பாருங்கள் கட் ஆயிடுச்சு. இது பற்ற வைக்க முடிஞ்சால் பற்ற வைக்கிறது, இல்லைன்னா வேறு வாங்கிக்கலான்ட்டு கிளம்புறேன்.
வெளி செயின் அப்படி தான் கட். இதெல்லாம் குட்டி தம்பி இது காப்பு. சரி அவனுக்கு வெளி செயின் வாங்கிக்கலான்ட்டு இது ஃபஸ்ட்டு முதல் போட்டிருந்தது. இதுவும் பாருங்க பாருங்க எல்லாம் கட்டாயிடுச்சு. போகாத போகாத இடையில எடுத்துகிட்டு வந்து அப்படியே இருக்குது. சரி இப்போ போய் வெளி செயின் ஒன்று எடுத்துகிட்டு தம்பிக்கு இதெல்லான்ட்டு கிளம்புறேன். இதெல்லாம் மொத்தம் ஒன்று ஒன்று கீழே வருது. தம்பி இது காப்பு, இதெல்லாம் அப்படியே தான் வச்சுருக்கிறேன், இதெல்லாம் மாற்ற மாட்டேன். இதெல்லாம் குட்டி தம்பி இது போட்டிருந்தது. இதை நம்ம எப்போது நம்ம கொலுசுக்காகன்னு வச்சுருக்கிறேன். ஏதாவது பார்க்க எடுத்து எடுத்துகிட்டு போகிறேன். பார்க்கலாம். நீ கட் பற்ற வைக்கிறதுக்கு இப்போ பற்ற வைக்க முடியும்னா பற்ற வைப்பாங்க, இல்லைன்னா இது கொடி கொடுத்துட்டு போக சொல்லிடுவாங்க. நாங்கள் அப்படி தான் பண்ணியிருக்கிறோம் போன டைமு. தடவை அப்படி தான் பண்ண பாருங்கள். இப்போ மணி நாலரை, நீ சந்தை போயிட்டு நக்கடை போயிட்டு வர டைம் ஆயிரு. சரி கிளம்பலாம். அதே மாதிரி இப்போ நான் எடுத்தேன், நாலு வருஷம் ஆச்சு. நான் கல் இல்லாமல் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். கொடி சேர்ப்பாத இது நாலு பவுனு. இது காட்டணுங்க சொல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நகையும் வித்தியாசம். ஒன்றும் ஆகலை, சூப்பராக இருக்குது. நாலு வருஷமாக போட்டதே இருக்கிறேன். இந்த இடத்துக்குள்ள ஒன்றும் ஆகலை, அவளது மட்டும் கட் ஆகிட்டே இருக்குது வருங்களேன். இது என் பொண்ணு பதினோரு மாதத்தில் குழந்தைய இருக்கிறப்ப போட்டது ஒரு ஓன் செயின். இன்னும் போட்டதே இருக்கிற ஒரு துளி வருங்க. இது ஈரோட்டில் பண்ணுனது இது எல்லாமே. சரி கிளம்பியாச்சு. மணி அஞ்சு, நகை கடைக்கு வந்தாச்சு. நகை கடைக்கு வந்துட்டு சந்தைக்கு போகலான்ட்டு.
இங்கே வரல இல்லை, அது குப்தாவில் எடுத்தது தானே.
அப்போ இந்த கடை ஓப்பனிங்ல இல்லை, அப்போ குப்தாவில் எடுத்தான்.
இது வேற பக்கம் தான், இது வேற பக்கம் தான்.
ம்
எல்லாமே குப்தாவில் தான்.
இது ஆகாது, ஏண்டா பற்ற வைக்கிறதுக்கு ஆகாது. ம் கொடுத்துட்டே வேறு எடுத்துக்கலாமா? வீட்டு யூஸ்க்குனா இப்படி ஒரு ரெண்டா மாதிரி எடுத்தால் தான் என்னோட தாட்டா. ஏன்டா இது இங்கே எடுத்தது தான் நம்ம கடையில்.
பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்குது வளையல் ரெகுலர் யூஸ்.
ம் சரி ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.
இது ரெண்டுமே அறுபது இது.
பாருங்க டிசைனே இல்லாமல் எதுதாங்க இது ஆறு பவுனா?
ஆனா இது வேற, இது வேற, ரெண்டு மாடல்.
கண்ணு கண்ணு இதை இதை தான் நல்லா இருக்கு.
ஆனா இது நல்லா இருக்குது, இதுதான் நல்லா இருக்குது.
இதுதான் நல்லாயிருக்கு
இதுதான் நல்லா இருக்கு.
தங்க. இதுதான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது.
அது அருணா,
ஆ எதில் அழுக்கு பிடிக்கி?
அதுல அழுக்கு பிடிக்கும் அதிகமா.
இதில் பிடிக்குமா?
நெருக்கமா இருக்குது, அழுக்கு பிடிக்கும். அது
பிடிக்காதா? எனக்கு பார்த்தா இது அழகாக தெரிகிற மாதிரி இருக்குது.
அதை விட லுக்கு இதுதான்.
அது நல்லா இருக்குக்கா.
ஆறு ஓ ரெண்டு ஆறு பவுனு
ரெண்டாயிரம். இந்த பிள்ளை கழுத்துல வைக்கிறேன் பாருங்க, வச்சு பாருங்க, கூட்டமே பாருங்க. ரெண்டு மாடல் எது நல்லா இருக்கு?
அதுதான் அழகாக இருக்கு.
அதுதான் நல்லா இருக்கு. உள்ளே இருக்கிறது நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா இருக்கு.
சரி அப்போ அதையும் எடுத்துக்க வேண்டியதை. பாருங்க எங்கிட்ட இருக்கிற பசங்களுக்கு காப்பு வேணும்ன்ட்டு என்னதாங்க, ஒரு பையனுக்கு காப்பு வேணுமா, ஒரு பையனுக்கு செயின் வேணுமா? பாருங்க ஒரு பையனுக்கு காப்பு மூவாயிரத்தி எவ்வளோடாதாங்க?
அவனுக்கு ஒரு ஒரு பையனுக்கு எடுத்துட்டேன். இன்னொரு பையன் ரெண்டு பேரும் ஒல்லியாக தான் இருக்கிறாங்க. சரி அவனுக்கு செயின் தான் வேணுமா? காப்பு எவ்வளோதாங்க? மூவாயிரத்தி. சரி ஓகே ஓகே ஒன்றும் இல்லை, யூடியூப் சொல்லிட்டு.
நீங்கள் டேக் வேணாம், டேக்கெல்லாம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு புதுசாக நியூ எடுத்துக்கலாம். இருங்க.
ஓகே தம்பிக்கு ரெண்டு பலூன் கொடுத்துட்றாங்க வந்தாங்கன்னா. சேர்த்தங்க. காப்பு எவ்வளோதாங்க?
மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா.
மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஓகே. இது
செயின் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது. பசங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு பிடிச்சி சொல்கிறாங்க எங்களுக்கு எடுத்து கொடுங்கக்கான்னு. சரி இன்னைக்கு எடுத்து கொடுக்கலான்ட்டு எடுத்துக்கிட்டு போகிறேன். சூப்பராக இருக்கு
எழுபத்தி ஏழு கிராம் முந்நூற்றி முப்பது மில்லி கரெக்டாக இருக்குங்கக்கா.
பாருங்க.
வாங்க சாமி, அத்தாட்ட வாங்கிக்க.
தம்பி வாங்கிக்கா. பாருங்க கொடி வளையல் எடுத்தாச்சு.
ம்.
சூப்பர், நல்லா பிடிச்சிக்குதாங்க. ம்
தாங்க முடியாது.
பயம்.
இப்ப நல்லா
சரி விட்டுருமா. எங்க ஓப்பன் பண்ணி அதை எடுத்துக்கிறேன், வீடியோ எடுத்துக்கிறேன்.
வெளியே எடுத்து காமித்தாக்கா. எங்க எங்க கடையிலையா?
பாருங்க இங்கே தான் எடுத்தேன். பாருங்க ஒன்றரை ஒன்றரை பவுனு,
என்னையுமா என்னையுமாக்கா? ஆ சும்மா பே.
தங்கம் வளர்ந்து ஒன்றும் தான்
ஒன்றரை ஒன்றரை பவுனு
சரிங்க.
இப்போ கேன்சல்.
கொடி பாருங்க. அஞ்சு ஆறு பவுனேண்டா கொடி ஆறு பவுனு, இது ஒரு ஏழு பவுன் ஆச்சு.
நேராக ஓடு வரோம். காத்தால வந்து மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி.
எதுவுமே வைக்காம சூப்பராக இதே மாதிரி வச்சுக்கலான்னு எடுத்தாச்சு.
ஆ
நீங்கள் காரில் வந்திருந்தீங்கன்னா ஆயிரம்.
பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள்.
வந்தாலும் இங்கே உள்ள காருக்குள்ளே வண்டி போக முடியாது.
சூப்பர். பிள்ளைங்க ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஏய் ஃபேஸ் அழகு. கேசியர் பாருங்க, கேசியர் பாருங்க. ஹலோ வாங்க டிஃபன் ரெடி. பாருங்க பரோட்டா, பரோட்டாவுக்கு குருமா சூப்பராக இருக்குது. நல்லா கொதி கொதிக்கு இருக்குது குருமா. தோசை, தோசைக்கு தக்காளி வணக்கியிருக்கிறேன். தோசைக்கு முருங்கைக்காய் சாம்பார் நல்லாயிருக்கு. காலையில் வச்சது முருங்கைக்காய் சாம்பார் இது மீதி இருக்குது. பரோட்டா அவ்வளோதான், ஏன்னா அந்த அளவு அதுக்கு மேலே என்னால் போட முடியாது. சரிங்க தோசை வேணால் ஆகிட்டு இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். டிஃபன் இவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Good night.